வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று 300 பாயிண்ட் ஏற்றி அப்படியே 120 பாயிண்ட் வரைக்கும் இறக்கினான். நடுவில் 20 பாயிண்ட் வரைக்கும் வந்துருச்சு. வெறும் ரெண்டே ஸ்டாக்கு, HDFC பேங்க்கு, ICICI வச்சு ஏற்றி ஏற்று ஏற்றுன்னு ஏற்றி அப்புறம் கடைசியில் விட்டு திரும்பி ஏற்றினாங்க. இன்றைக்கும் அதே தான் நடந்துகிட்ருக்கு. நிஃப்டி வந்து 125 points up. Bank Nifty அவ்வளோவா ஏறல, ஒன்லி 260. இன்றைக்கி சேஞ்சு ஐடி ஸ்டாக்ஸை வச்சு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. கோல்டு வந்து ஆல் டைம் ஹை 7595. GST போட்டிங்கன்னா 7800. இது வந்து 8285. எது நம்ம 24 கேரட்டு. அது நீங்கள் சேர்த்தீங்கன்னா 8500. நம்ம டார்கெட் ரீச்டு. இந்த டார்கெட் ரீச் ஆச்சுன்னா நம்மளாம் செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம ஹைஃபை கொடுத்துக்க வேண்டிதான். 24 கேரட் கோல்டு 8500 உடச்சி தாண்டி மேலே போயிட்டுருக்குது. சந்தோஷம், ஆல் டைம் ஹை அது. அதுக்கு முன்னாடி ITC வந்து ஹோட்டல்ஸ் லிஸ்ட் ஆகிடுச்சு. இந்த 260எல்லாம் என்றைக்காவது வந்த லிஸ்ட்டு, அதெல்லாம் நம்பாதீங்க. 100 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் அந்த ப்ரைஸ். இன்னைக்கு காத்தால லிஸ்ட் ஆனது 188, 190ன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ITC ஷேரில் 19 ரூபா எக்ஸ்ட்ரா கிடச்சதுன்னு உள்ளே போட்டுக்கோங்க. அதோட அதை மறந்துடுங்க, கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா ரிசல்ட்ஸ் தனியாக வரணும். ரிசல்ட்ஸ் தனியாக வந்தப்புறம் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு 3 மாதம் ஓடட்டும், அப்புறம் பார்க்கலாம். ITC மட்டும் இல்லை, இந்த ஸ்டாக்கையும் வச்சுருப்பீங்க. ITC வந்து இதையும் வச்சுருக்கீங்க. எது? ITC 40% வச்சுருக்கு. பேட் எப்போ விற்கிறான்னு பார்க்கலாம். இன்றைக்கே விற்றுட்டானா இல்லை இனிமேல் தான் விற்க போகிறானா அப்படிங்கிற செய்தி நம்மளுக்கு இன்னும் தெரியல. இப்போதைக்கு don't consider, அது மட்டும் கிளியர். அப்புறம் நகையிலேயே உங்கள் விலையெல்லாம் ஏறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜுவல்லரி மேக்கர்ஸ்லாம் வந்து கோல்டு லோன் ஸ்கீம் வாங்குவாங்க. இது பேர் கோல்டு மெட்டல் லோன். நார்மலாக 1.5 to 2% வாங்குவாங்க. இது இன்டர்நேஷ்னல் லோன்ஸில் பேக் டு பேக் வாங்குவாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் புல்லியன் பேங்க்ஸ் வந்து மரியாதையாக எங்கள்கிட்ட US vault கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இல்லாட்டா டாரிஃப் ஹைக் வரும்னு. அண்ட் லாஜிஸ்டிக் காஸ்ட் எல்லாமே ஏறும். RBI வந்து 14 பேங்க்கு, எல்லா ப்ரைவேட் பேங்க்கும் இருக்குது. இவங்க importing gold and silver in 2025. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவுட்ரைட் சேல்ஸுக்கு ஒரு ப்ரீமியமு, இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு கோல்டன் லோனு கொடுப்பாங்க. இந்த கோல்டு லோன்ஸ்லாம் வந்து 180 நாள் டென்யூர் இருக்கும். அண்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து 270, லோக்கல் ஆளுக்கு 180. அதில் floating and fixed repayment charge இருக்கும். பெரிய பெரிய ஜுவல்லர்லாம் நார்மலாக இதை மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ if gold prices ஏறுனா outright buyers gain, if they prices fall they lose.
ஸோ கோல்டு மெட்டல் லீசிங் வந்து ஒரு சேஃபர் ஆப்ஷனாக இருக்கும் டு மேனேஜ் ப்ரைஸ் ரிஸ்க்கு. ஆனால் இதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, 1.5-2% கடனை ட்ரம்ப் பை நம்ம தலைவரோட ஃப்ரெண்டு இந்தியாவுக்காக ஸ்பெஷல் ரேட் 3 to 4% சொல்லியிருக்கிறார். நகை வியாபாரி என்ன பண்ணுவான், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரேட்டு மேக்கிங் சார்ஜில் போடுவான். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேட் இம்பேக்ட்டும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் பாயை போய் இவர் பார்க்க போகிறாரு பிப்ரவரியில், நாங்கள் ஒரு புது டீல் தரோம், நீங்கள் எதை வேணால் இந்தியாவுக்கு விற்கலாம், நாங்கள் கண்டுக்க மாட்டோம், ஏதாவது எங்கள்கிட்ட வாங்குங்க, அது மாதிரி டீலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியல. இது காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ட்ரையல் பலூன் விட்டுருக்காங்க. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார், இந்தியா வந்து பேட் பாய், நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறான், இம்போர்ட் கம்மியாக பண்ணுறான், அதனால் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஏன்னா US trade deficit $35 billion இருக்குது. அதனால் உங்களுக்கு டெஃபினட்டாக டேரிஃப் உண்டுன்னு இருக்காங்க. அதனால் டெஃபினட்டாக இந்த டீலு நம்ம சைன் பண்ணலைன்னா நம்ம மேலே டேரிஃப் வரும் அப்படின்னு மிரட்டுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படி எந்த மாதிரி நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இதில் உள்ளூர் சந்தோஷமான செய்தி, டீடாலரைசேஷனை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தோம் நம்ம. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து டீடாலரைசேஷன் பற்றி டிபேட்லாம் வச்சாங்க. டாலரை தவிர வேறு ஏதாவது பேசல 100% டேரிஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆத்ம நிர்பர் பாரத் எல்லாம் என்ன ஆகும்னு தெரியல, பார்ப்போம். இது வரைக்கும் 2461 ஸ்டாக்கு ஜான்வரியில் ஃபுல் ரெட்டு. இதுதான் வர்ஸ்ட்டு மந்த் தான் ஸ்டாக் கரெக்ஷனுக்கு. So January 2025 is the worst month of stock with 2461 stocks decline in value. இது மாதிரி மார்ச் 2024ல் 2334 இருந்தது, அதை வந்து அடித்து காலி பண்ணிட்டாங்க. இதில் என்னென்னா டோட்டல் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 3 லட்சம் கோடிக்கு கீழே இறங்கிடுச்சு. எஃப்பிஐ அவுட்ஃப்ளோஸு நேற்று வரைக்கும் $8.2 பில்லியன் வந்திருக்கு. இதில் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம பேர் மார்க்கெட் வரல வரலங்கிறோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா 40% of total listed stocks already 35 to 90% correct ஆகிருக்கு. 35 to 90ங்கிறான், டோட்டலாக 40% of all listed stock. So இது பேர் மார்க்கெட் மாதிரி தான் இருக்கும் நிறைய பேருக்கு. இண்டெக்ஸ் மேலே போயிருந்தாலும் உங்கள் போர்ட்ஃபோலியோ அடி வாங்கின மாதிரி இருக்கும். அதானி என்டர்பிரைஸு, ஜொமாட்டோ, ஸ்பைஸ் ஜெட்டு இதெல்லாம் வந்து என்னென்னா QIPன்னு உங்கள் mutual fund, active mutual fund தலையில் டோப்பாக போட்டாங்க. உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டு உங்கள் காசை வாங்கி அதில் போட்டான். அது என்னடான்னா வாங்கின விலைக்கு 27% கீழே இருக்குது. இதுதான் பேர் மார்க்கெட்டுங்கிறது. இந்த 15 கம்பெனி டோட்டலாக இது மாதிரி லெஸ்ஸாக இருக்குது. டோட்டலாக 93,453 கோடி வாங்கி அது 30% குறைஞ்சிடுச்சுன்னா 60,000 கோடி தான் இன்றைக்கி போய் வாங்கினீங்கன்னா. ஸோ ஓவராலாக மார்க்கெட்டு ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. மேலே இருக்கிற இண்டெக்ஸை பார்த்து சந்தோஷப்படாதீங்க. நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து 800 ரூவா, 90 ரூபா, 900 ரூபான்னு கன்சிடர் பண்ணோம். சிப்லான்னு மருந்து கம்பெனி. அப்புறம் வைர ஊசி ஆயிடுச்சு. இப்போ சாதா ஊசியாக மாறி இருக்கு. இன்னும் கன்சிடர் பண்ணுற ரேஞ்சுக்கு வரல. ஆனால் ரிசல்ட்டு சூப்பராக வந்ததுனால இபிஎஸ் ஏறி இருக்குது. அந்த அளவுக்கு ப்ரைஸ் ஏறலை. சிப்லா வந்து 49% profit year on year grow ஆகிருக்கு. 1571 கோடி. எல்லா எஸ்டிமேட்டையும் பீட் பண்ணிடுச்சு. ஸோ கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட்டு ஒரு குவார்ட்டருக்கு 1571. டோட்டல் ஃபார்மசியூட்டிக்கல் ரெவன்யூ 6778 கோடி. உமங் வர என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து அமெரிக்காவில் ஃபுல்லாக எல்லாத்தையும் படிச்சிட்டோம், அதனால் இதுக்கு மேலே வந்து எங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. நாங்கள் கிரானிக் செக்மெண்ட்டில் நம்பர் 2 பொசிஷனில் இருக்கோம். பல மல்டிபிள் ஜெனரிக் ட்ரக்கோட அப்ரூவல் இருக்குது எங்கள்கிட்ட. இதில் வந்து ஃபீட்டோடோனின் இன்ஜெக்டபிள் இருக்குது, எஸ்மோ பெரிசால் ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ்எஃப்டேருந்து வாலண்டரி ஆக்ஷன் இண்டிகேட்டட் அப்படின்னா அவங்களே வந்து கொஞ்சம் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம்னு சிப்லா சொல்லியிருக்காங்க. 18 புது லான்ச்சு வரப்போகுது. இது வந்து இப்போதைக்கு 23 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. வெயிட் பண்ணுங்க. எக்ஸைடோட ரெவென்யூ ஃப்ளாட்டு, எக்ஸ்போர்ட் சூப்பராக இருக்குது. எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸில் நெட் ப்ராஃபிட் மார்ஜினலாக ஏறி இருக்குது 2%. Company debt free company, valuation ரொம்ப ஜாஸ்தி, 38 டைம்ஸ் ஏர்னிங்ஸு. வெல் லெஃப்டாக விட்டுருங்க. பஜாஜ் ஆட்டோ இன்னும் வைர ஊசியாக தான் இருக்குது. ப்ராஃபிட்ஸ் 3% ஏறி இருக்குது, ரெவென்யூ 6% ஏறி இருக்குது. ஓவராலாக வந்து இந்தியாவில் சேல்ஸ் குறைஞ்சி போயிடுச்சு. அர்பன் டிமாண்டே இல்லை. எலக்ட்ரிக் பைக்ஸ் விற்றுட்டு இருக்குது. எலக்ட்ரிக் 3 வீலரோட வால்யூம் 5 டைம்ஸ் இயர் ஆன் இயர் ஏறி இருக்குது. வித் மார்க்கெட் ஷேர் 3 டைம்ஸ் ஏறி இருக்குது. டோட்டலாக வந்து 600 கடை 850 இடத்துல டச் பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் ஆனது டிஸ்கவுண்டிங் பண்ணாமல் இருந்ததுக்காக. எக்ஸ்போர்ட் மார்க்கெட் நல்லா பண்ணியிருக்கு, அதனால் தப்பிடிச்சிருச்சு. ஸோ இது வந்து வைர ஊசி, இதை இப்போதைக்கு பக்கத்தில் போகாதீங்க. ஹூண்டாய் நெட் ப்ராஃபிட் 19% டவுன், 1161 கோடி. டிமாண்டே இல்லை, 19% டிக்ளைனு. சப்டியூட் டொமஸ்டிக் டிமாண்டுனால ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வருங்காலத்தில் நம்ம பார்ப்போம், இவி மார்க்கெட் ஷேர் 20% எடுப்போம் அப்படிங்கிறாங்க. டீலரெல்லாம் விசாரிச்சிங்கன்னா கிரெட்டா எலக்ட்ரிக்கு பெருசாக செல்ஃபி எடுக்கலைன்னு தான் தெரியுது. ஹீரோ ஃபியூச்சர் எனர்ஜிஸு 3500 கோடி ஐபிஓ போட போகிறாங்க. இது வந்து ரெனியூவபிள் எனர்ஜி பவர் ஜெனரேஷன் பண்ணுறாங்க. Mainly India, UK, Ukraine, Singapore, Vietnam, Bangladesh. அதனால் யூகே தான் அஃபிஷியல் ஹெட் குவார்ட்டர்ஸு.
பாண்ட் ஹோல்டர்ஸுக்கு போட்ட ப்ரெசன்டேஷனில் இந்த கம்பெனி வந்து பப்ளிக் இஷ்யூ போட போகுது, விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், வெல் லெஃப்ட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போது நான் பல தரத்தில் சொல்லியிருக்கிறேன், Nayara and Jio British Petroleum வந்து சில ஸ்டேட்டில் மட்டும் நாங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் பெட்ரோல் கொடுக்க போகிறோம். That is 5 rupees petrol கொடுக்குறோம் கம்மியாக. இது வந்து ரஷ்யன் ஆயில் எங்களுக்கு சீப்பாக கிடைக்கத்தான் நாங்கள் கொடுக்குறோம். குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் அங்கே தான் நிறைய கொடுப்போம். அதுக்கப்புறம் ஹாப்பி அவர் ஸ்கீமு கொடுக்குறாங்க. இந்த ஹாப்பி ஹவரில் போட்டிங்கன்னா 5 ரூபா டிஸ்கவுண்ட்டு, நைராவும் 5 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 1000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 5 ரூபா டிஸ்கவுண்ட்டு. அதனால் வந்து ரிலையன்ஸும் நைராவும் நாங்கள் ரஷ்யாவில் சீஃபாக வாங்கியிருக்கிறதுனால இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இது எல்லா ஊருக்கும் கொடுக்கல, குஜராத்தில் மட்டும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு. இது கூடிய சீக்கிரம் மற்ற மாநிலத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் ஷேர் போகுது. அதே சமயத்தில் இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம்னா எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு புரியுது. அதனால் இந்த டிஎல்எஃப் வந்து டாலியான்னு ஒரு புது ஊபர் லக்ஸரி ப்ராப்பர்ட்டி விற்றுருக்காங்க. அது ஈச் ஃப்ளாட்டு வந்து 70 கோடி விலையும். இது 40% விற்றுட்டோம், ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டுங்கிறாங்க. நான் என்னடா இது எங்கே வருதுன்னு பார்த்தேன். இந்தியாவில் 200 CEO 8 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறான். அவன் ஹோம் லோன் போட்டு ஈஸியாக வாங்கிடுவான். இதில் இந்த சுப்பிரமணியம்ங்கிறவர் ரொம்ப ஃபேமஸ். இந்த எல்என்டியில் இருக்கிற அவர் 50 கோடி போட்டுக்கிறாரு. லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் சுப்பிரமணியமுக்கும் 40% இன்க்ரீஸ் இன் சேலரி. எல்என்டியில் ஒர்க் பண்ணுற இன்ஜினியர்ஸு, சாஃப்ட்வேருக்கு இவனுக்கெல்லாம் 5% இன்க்ரீஸ் இன் சேலரி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அபய் பட்டூடான்னு முன்னாடி பூனாவாலா ஃபைனான்ஸோட ஹெட்டாக இருந்தார். அவர் 241 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அவரை இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. டெரி டெலப்போர்ட்டேன்னு விப்ரோவில் இருந்தார், 167 கோடி வாங்கிட்டு இருந்தார். அவரையும் வேலை விட்டு தூக்கிட்டாங்க. ப்ரமோட்டர் சிஇஓவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டரோட எக்ஸிக்யூட்டிவ் சேர்மன் பவல் முஞ்சால் 109.41 கோடி சம்பளம் வாங்கியிருக்கிறார். ஸோ இந்த சிஇஓலாம் 30 to 40% சம்பளம் கொடுக்கறதுனால தான் அவங்களால இந்த டாலியா ஃப்ளாட்டை தான் வாங்க முடியுது. ஆனால் இந்த சாதாரண இருக்கிற இன்ஜினியரு ஒர்க்கருக்கெல்லாம் ஆளுங்க நிறைய இருக்காங்கப்பா, உங்களுக்கு சம்பளம்லாம் ஏற்ற முடியாது, கம்பெனி ப்ராஃபிட்டே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு 1 to 5% தான் இன்க்ரிமெண்ட்டு. நம்ம பேசாமல் வெயிட் பண்ண வேண்டியதான். அமெரிக்காவில் வந்து நேற்று நிறைய டெட் கேட் பவுன்ஸ் நடந்தது. அதை அப்படியே இக்னோர் பண்ணிவிடுங்க. இந்தியாவில் மட்டும் டெட் கேட் பவுன்ஸ் வராது, எல்லா ஊர்லேயும் டெட் கேட் பவுன்ஸ் வந்துடும். அவசரப்பட்டு ஓடி போய் மாட்டிக்காதீங்க. அதே சமயத்தில் நோவோ நார்டிஸ்கில் வீகோவிங்கிற ட்ரக்குக்கு கிரானிக் கிட்னி டிசீஸ் ட்ரீட் பண்ணுறதுக்கு சில நாட்டுகளில் அப்ரூவல் கிடச்சிருக்கு. சேல்ஸு பயங்கரமாக ஏறும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பைசா போல்தா ஹேன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலில் நீங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு ஹிந்தி தெரியுமோ அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்கள் டீமுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.